வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது தமிழரின் கப்பற்கலை அப்படிங்கிற ஒரு பாடம். இது வந்து ஏழாம் வகுப்பில் இருக்க ஒரு பாடம், தமிழில் இருக்க ஒரு பாடம். ஸோ இதில் வந்து தமிழர்களோட கப்பற்கலையை பற்றி முழுமையாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயணம் செய்கிறதுல தமிழர்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு விருப்பம் இருக்கும். பயணத்தை வந்து மூணாக வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து தரை வழி பயணம், நீர் வழி பயணம், வான்வழி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கலாம். நீர்வழி பயணத்தை வந்து உள்நாட்டு நீர்வழி பயணம், கடல் வழி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படுத்தலாம். ஸோ வானூர்திகள் வந்து கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் வெளிநாட்டு பயணத்துக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணது வந்து கப்பல்கள் தான். கப்பல் கட்டுறதும் கப்பலை வந்து செலுத்துறதும் மிகச்சிறந்த தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு கலை. கப்பலை பார்க்குறதும் கப்பலில் பயணம் செய்கிறது மட்டும் இல்லாமல் கப்பலை பற்றி படிக்கிறதும் ரொம்ப வந்து சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து வந்து மழை அப்படின்னு சொல்லணும், குழந்தைகளோட நினைவுக்கு வர்றது வந்து காகித கப்பல் தான். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைங்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்மளோட ஆழ் மனதில் கப்பல் வந்து இடம் பிடிச்சிருக்கு. பழங்காலத்திலிருந்து தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்தாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். தமிழர்கள் வந்து கப்பல்களை கட்டுனாங்க அப்படிங்கிறதுக்கும் கப்பல் மூலமாக வெளிநாடுகளுக்கு போனாங்க அப்படிங்கிறதுக்கும் நம்மளோட இலக்கியங்கள்லேயே வந்து நிறைய சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கு. நமக்கு கிடைச்ச நூல்களையே வந்து ரொம்ப பழமையானது வந்து தொல்காப்பியம். அந்த நூல் வந்து முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்பயணத்தை சொல்லுது. அதனால தான் தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னாடி இருந்தே தமிழர்கள் வந்து கடற்பயணம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ வந்து கேட்கலாம், கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்கா தொல்காப்பியம். அடுத்து வந்து திருக்குறள். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் இருக்கு. இதன் மூலமா என்ன தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, திருவள்ளுவர் காலத்திலேயே வந்து பெரிய கப்பல்கள் இருந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலமா பொருள்கள் வந்து ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டது அப்படிங்கிறத பட்டினப்பாலை வந்து ரொம்ப வந்து விரிவா நம்மளுக்கு சொல்லுது. அடுத்தது அகநானூற்றிலிருந்து ஒரு வரி வந்து கொடுத்துருக்காங்க. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அகநானூறு சொல்லுது. இது எதை சொல்லுதுன்னா, உருகெழு வங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுதுன்னா, ஒரு பெரிய கப்பலை தான் வந்து அகநானூறு வந்து இப்படி வந்து சொல்லுது. இதையே தான் வந்து பதிற்று பத்தும் சொல்லுது. பதிற்று பத்து எப்படி சொல்லுதுன்னா, அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்களி வங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பதிற்று பத்தும் வந்து ஒரு பெரிய கப்பலை வந்து குறிப்பிடுது. அடுத்தது சேந்தன் திவாகரம் எனும் நிகண்டு நூலில் பலவிதமான கப்பல்களோட பெயர்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எந்த நூலில் வந்து நிறைய கப்பல்களோட பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா சேந்தன் திவாகரம் அப்படிங்கிற ஒரு நிகண்டு நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதன் மூலமாக தமிழர்கள் வந்து கப்பல் கட்டும் தொழிலை வந்து ரொம்ப அறிவாக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது ஸோ எப்படி வந்து இதன் இதை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, என்ன பார்த்தாங்கன்னா நீர்நிலைகளை வந்து மரக்கிளைகள் மிதந்து போகிறத பார்த்தாங்க. அது மேலே வந்து பறவைகளும் தவளைகளும் வந்து அமர்ந்து போகிறதையும் வந்து பழங்கால மனிதர்கள் வந்து பார்த்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீரில் மிதக்கிற பொருள் மேலே வந்து நம்மளும் வந்து பயணம் செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மீன் வந்து ரெண்டு பக்கமும் வந்து துடுப்பு மாதிரி ஒரு பகுதியை பயன்படுத்தி வந்து தண்ணீரை பின்னுக்கு தள்ளி தான் வந்து நீந்துறதை பார்த்தாங்க. அது மாதிரி வந்து மரத்துண்டுகளை துடுப்பாக வச்சு பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மரங்கள் எல்லாத்தையும் வந்து இணைச்சி கட்டி அது மேலே பயணம் செய்ய ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் வழக்கத்தில் இருக்க கட்டு மரங்கள் தான் ஸோ அதை வந்து சொல்கிறாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு வரைக்கும் வழக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் எடை குறைந்த பெரிய மரங்களோட உள்பகுதியை வந்து குடஞ்சி எடுத்துட்டு தோணியாக வந்து பயன்படுத்தினாங்க. உள்பகுதி தோண்டப்பட்டவை அப்படிங்கிறதுனால தான் அதை வந்து தோணி அப்படின்னு சொன்னாங்க. தமிழர்கள் வந்து தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் இதெல்லாம் வந்து சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தினாங்க. களம், வங்கம், நாவாய் இதெல்லாம் வந்து அளவில் வந்து பெரியவை. இதை வச்சு தமிழர்கள் வந்து கடல் பயணம் செஞ்சாங்க. ஸோ அடுத்து வந்து பாக்ஸ் பார்க்கலாம். நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி ஒன்று இடம் பிடிச்சிருக்கு. தமிழர்கள் அயல் நாடுகளுக்கு கப்பல்களில் போனாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு சான்று. ஸோ எங்கே கிடைச்சிருக்குன்னா நியூசிலாந்து நாட்டில் வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி ஒன் ஒன்று வந்து இருக்குது. இதன் மூலமாக வந்து தமிழர்கள் அயல்நாடுகளுக்கு போனாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியுது. பிற்கால சோழர்களில் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பெரிய கப்பற்கடையை படையை வச்சு பல நாடுகளை ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லுது. ஸோ அடுத்து வந்து கப்பல் கட்டும் கலை. தமிழர்கள் வந்து முற்காலத்திலேயே வந்து கப்பல் கட்டுற கலையை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. கப்பல் கட்டுற கலைஞர்களை வந்து என்ன சொன்னாங்கன்னா கம்மியர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. ஸோ கப்பல் கட்டும் கலைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன்னு கேட்டாக்கா கம்மியர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. இதை வந்து மணிமேகலை அடிய மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். களஞ்சை கம்மியர் வருகன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகிற பாடலில் வந்து மணிமேகலையில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து கப்பல் கட்டுற கலைஞர்கள் வந்து கம்மியர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய மக்கள்களையும் பொருள்களையும் வந்து ஏற்றி ஏற்றிட்டு போகிற வகையில் தான் பெரிய கப்பல்களை வந்து தமிழர்கள் வந்து உருவாக்குனாங்க. ரொம்ப தூரம் வந்து கடல்லையே போக வேண்டியிருந்ததுனால கப்பல்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உருவாக்குனாங்க. கப்பல் கட்டுறதுக்கு என்ன மரம் யூஸ் பண்ணணுமோ அதை தான் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அதை வந்து ரொம்ப கவனமாக வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னா வந்து நிறைய நேரம் தண்ணியிலேயே இருக்கிறது அப்படின்றனால தண்ணீரால் பாதிக்கப்படாத மரத்தை தான் வந்து கப்பல் கட்டுறதுக்கு பயன்படுத்தினாங்க. நீர் மட்ட வைப்பிற்கு நீர் கீழே வந்து மூழ்கிற இட பகுதிக்கு வந்து வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் இந்த மரங்களை வந்து பயன்படுத்தினாங்க. பக்கங்களுக்கு வந்து தேக்கு, வெண்தேக்கு இந்த மரங்களை வந்து பயன்படுத்தினாங்க. மரத்தோட வெட்டப்பட்ட பகுதியை வந்து வெட்டுவாய் அப்படின்னு சொல்றாங்க. அதோட நிறத்தை வச்சும் மரத்தோட தன்மையை வந்து சொல்றாங்க.
கண்ணடை அப்படிங்கிறது இழைத்த மரத்துல காணப்படுற உருவங்கள். ஸோ இழைத்த மரத்துல காணப்படுற உருவங்களுக்கு பேர் வந்து கண்ணடை. அது மட்டும் இல்லாம சுழி உள்ள மரங்களை பயன்படுத்தாம தவிர்த்தாங்க. சுழி உள்ள மரங்களை பயன்படுத்தல. நீளம், அகலம், உயரம் இதை வந்து சரியான முறையில கணக்கிட்டு கப்பல்களை வந்து உருவாக்குனாங்க. இதை வந்து தச்சு முழம் அப்படிங்கிற ஒரு நீட்டளவியால கணக்கிட்டாங்க. சரி, நீளம், அகலம், உயரம் இதெல்லாம் வந்து எப்படி கணக்கிட்டாங்க, எந்த இதை வந்து பயன்படுத்தினாங்கன்னா தச்சு முழம் அப்படிங்கிற ஒரு நீட்டளவியால கணக்கிட்டாங்க. பெரிய படகுகள்ல முன் பக்கத்தை வந்து யானை, குதிரை, அன்னம் இதோட தலையை மாதிரி வடிவமைக்கிறதும் இருந்துச்சு. இதை வந்து கரிமுகாம்பி, பரிமுகாம்பி இப்படிலாம் வந்து சொன்னாங்க. ஸோ முன் பக்கத்துல வந்து யானை, குதிரை, அன்னம் இந்த மாதிரி வந்து அதோட தலை மாதிரி வடிவமைக்கிறதும் உண்டு. இதை வந்து கரிமுகாம்பி, பரிமுகாம்பி அப்படின்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க. மரங்களையும் பலகைகளையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கும் போது அதுக்கு இடையில வந்து தேங்காய் நார், பஞ்சு இதுல ஏதாவது ஒன்றை வந்து வச்சு நல்லா இறுக்கி ஆணியை வந்து அடிச்சாங்க. சுண்ணாம்பையும் சணலையும் கலந்து அரைத்து அதுல வந்து எண்ணெய் கலந்து கப்பலோட அடிப்பகுதியில வந்து பூசினாங்க. சுண்ணாம்பையும் சணலையும் கலந்து அரைச்சி அதுல வந்து எண்ணெயை கலந்து அதை வந்து கப்பலோட அடிப்பகுதியில வந்து பூசினாங்க. இதனால வந்து கப்பல்கள் வந்து பழுது ஆகாம நெடுங்காலம் வந்து உழைச்சுது. இதை வந்து பார்த்த இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்க்கோ போலோ வந்து இதை வந்து ரொம்ப வியந்து பாராட்டி சொல்லியிருக்காரு. ஸோ யார் இதெல்லாம் வந்து பாராட்டி சொன்னதுன்னு கேட்டாக்கா மார்க்கோ போலோ. இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இரும்பு ஆணிகள் துருப்பிடிச்சிடும் அப்படிங்கிறதுனால மரத்தால செய்யப்பட்ட ஆணிகளை தான் வந்து பயன்படுத்தினாங்க. இந்த ஆணிகளை வந்து தொகுதி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இரும்பு ஆணி வந்து துருப்பிடிச்சுவிடும் அப்படிங்கிறதுனால மரத்தால பயன்படுத்தப்பட்ட ஆணிகளை தான் வந்து பயன்படுத்தினாங்க. மரத்தால ஆன ஆணிகளை தான் வந்து பயன்படுத்தினாங்க. இந்த ஆணிகளை வந்து தொகுதின்னு சொல்றாங்க. அடுத்து பாக்ஸு. ஆங்கிலேயர்கள் கட்டிய கப்பல்களை வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பழுது பார்க்கணும். ஆனா தமிழர்கள் கட்டின கப்பலை வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆனா கூட பழுது பார்க்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கிலேயரே சொல்லியிருக்காரு. இது மாதிரி வந்து நாங்கள் கட்டின கப்பலை வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பழுது பார்க்கணும், ஆனால் தமிழர்கள் கட்டினாங்கன்னா அது ஐம்பது வருஷம் ஆனால் கூட பழுது பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வாக்கர்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கிலேயர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பாய்மர கப்பல்கள். காற்றோட உதவியால செலுத்தப்படுற கப்பல்கள் தான் வந்து பாய்மர கப்பல்கள். பெரிய பாய்மரம், திருக்கைத்தி பாய்மரம், காண பாய்மரம், கோசு பாய்மரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பல வகையான பாய்மரங்களை வந்து தமிழர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. பாய்மரங்களை கட்டுற கயிறுகளும் வந்து பல வகையா இருந்துச்சு. ஆஞ்சான் கயிறு, தாம்பாங்கயிறு, வேடாங்கயிறு, பளிங்கை கயிறு, மூட்டங்கயிறு, இளம் கயிறு, கோடிப்பாய் கயிறு இதெல்லாம் வந்து அதில் சில பேர் சொல்லியிருக்காங்க. பாய்மர கப்பலோட பாய் கயிறு இதில் வந்து பழுது பார்க்கும்போது அதை வந்து மரப்பிசுன்னு வச்சு இணைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிபாடல் சொல்லுது. சரி, எப்படி கேட்பாங்கன்னா, பாய்மர கப்பலில் வந்து பாய் கயிறு இதெல்லாம் வந்து பழுது ஏற்படும் போது அதை வந்து மரப்பிசுன்னு வச்சு இணைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடும் இலக்கியம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்கா பரிபாடல். ஸோ அடுத்தது வந்து கப்பலோட உறுப்புகள் பார்க்கலாம். கப்பல் வந்து பல்வேறு வகையான உறுப்புகளை வந்து கொண்டிருக்கு. ஸோ என்னென்ன உறுப்புகள்னா எறா, பருமல், பங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் இதெல்லாம் வந்து கப்பலோட உறுப்புகளை சிலது. கப்பலோட முதன்மையான உறுப்புன்னா அது வந்து அடிமரம். ஸோ இதை தான் வந்து எறான்னு சொல்கிறோம். கப்பலோட முதன்மையான உறுப்பாகிய அடிமரத்தை தான் எறா அப்படின்னு சொல்கிறாங்க. குறுக்கு மரம் தான் பருமல். ஸோ அடிமரம் தான் வந்து எறா, குறுக்கு மரம் வந்து பருமல். கப்பலை செலுத்துறதுக்கும் அதுக்கான கரெக்டான திசையில் செலுத்துறதுக்கும் பயன்படுத்தப்படுற முதன்மையான கருவி தான் வந்து சுக்கான். ஸோ சுக்கான் தான் வந்து கரெக்டான வந்து திசையில் வந்து திருப்புறத்துக்கு பயன்படுற முதன்மையான கருவி வந்து சுக்கான். கப்பலை நிலையாக ஓர் இடத்துல நிறுத்தி வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் வந்து நங்கூரம். ஸோ இதெல்லாம் வந்து தெரியும். அடுத்து வந்து சமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருவியையும் வந்து கப்பல்களில் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் சாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் வந்து சொல்லுது. இது என்ன சமுக்கு அப்படின்னு ஒரு கருவினா, இது வந்து காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. கப்பல் வந்து ஓட்டுறவர் வந்து மாலுமி, மீக்காமன், நீக்கான், கப்பலோட்டி இந்த மாதிரி வந்து பல பேர்ல வந்து சொல்றாங்க. அடுத்தது கப்பலை செலுத்துற முறை. காற்றோட திசையை தெரிஞ்சுக்கிட்டு கப்பலை செலுத்துற முறையை வந்து தமிழர்களுக்கு நன்கு தெரிஞ்சிருந்தது. இந்த உண்மையை வந்து புறப்பாடல் அடிகள்ல வெண்ணி குயத்தியார் வந்து சொல்றாங்க. ஸோ எந்த புறப்பாடல் அடிகள்னா ஸோ இதுதான். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படின்னு சொல்லிட்டு அந்த புறப்பாடல் அடிகள்ல வெண்ணி குயத்தியார் வந்து காற்றோட திசையை தெரிஞ்சுக்கிட்டு தான் கப்பல்களை செலுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடல்ல காற்று வீசும் திசை, கடல் நீரோட்டங்களின் திசை இதெல்லாம் வந்து தமிழர்கள் அவங்களோட அறிவால நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உரிய கால காலத்துல சரியான திசையில கப்பல்களை ஓட்டுனாங்க. திசை காட்டும் கருவியை பயன்படுத்தியும் வானத்துல தோன்ற விண்மீன்களோட நிலையை தெரிஞ்சுக்கிட்டும் திசையை தெரிஞ்சுக்கிட்டும் கப்பல்களை செலுத்தினாங்க.
இதே மாதிரி வந்து கப்பல் ஓட்டுகின்ற மாலுமிகள் வந்து அவங்களுக்கு வந்து வானியல் அறிவும் வந்து சிறப்பாக இருந்துச்சு. கோள்களோட நிலையை வச்சுக்கிட்டு புயல், மழை இதெல்லாம் எந்த காலத்தில் தோன்றும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும், கடல் நீர் வந்து எப்போ பொங்கி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும் தான் கப்பல்களை செலுத்தினாங்க. அடுத்தது கலங்கரை விளக்கம். கடல்ல இருக்கிற கடல்ல போகிற கப்பல்களுக்கு துறைமுகம் இருக்கிற இடத்தை காமிக்கிறதுக்கு அமைக்கப்பட்டது தான் வந்து கலங்கரை விளக்கம். உயரமான கோபுரத்தோட உச்சியில ஒளி வீசும் விளக்கினை கொண்டதா இது வந்து அமைக்கப்படும். களம்னா வந்து கப்பல், கரைதல் அப்படின்னா அழைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கப்பலை அழைக்கும் விளக்கு அப்படிங்கிற பொருளை தான் இது வந்து கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. பெரிய கப்பல்கள் வந்து துறைமுகத்துல கரைக்கு பக்கத்துல வர முடியாது. அதனால கப்பல்ல வர்ற பொருள்களை வந்து தோணிகள் மூலமா கரைக்கு கொண்டு வந்தாங்க. இந்த செய்தியை வந்து புறநானூறு சொல்லுது. பெரிய கப்பல்கள் வந்து துறைமுகத்துல கரைக்கு பக்கத்துல வர முடியாது, அதனால கப்பல்ல கொண்டு வர பொருள்களை வந்து தோணி மூலமா தான் கொண்டு வந்து சே சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லுது. களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லுது. முற்காலத்துல மக்கள் பயணம் செய்யறதுக்கு மட்டும் இல்லாம போர் செய்யறதுக்கும் கப்பல் வந்து ரொம்ப பயன்பட்டுச்சு. ஆனா இந்த காலத்துல பெரும்பாலும் பொருளை ஏத்திட்டு போறதுக்கு தான் வந்து கப்பல்கள் பயன்படுத்தப்படுது. அதை வந்து சரக்கு கப்பல்கள் அப்படின்னு சொல்றாங்க. போருக்கு பயன்படுற பெரிய கப்பல்களும் இன்னைக்கு இருக்கு. அடுத்தது பாக்ஸு. கடல் ஆமைகள் இனப்பெருக்கத்துக்காக அதுக்கான இடம் தேடி நீண்ட தூரம் வந்து போகுது. அது போகிற வழியை வந்து இப்போ செயற்கைக்கோள்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வழியில் இருக்க நாடுகளோட தமிழர்கள் வாணிக தொடர்பு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியுது. அதனால பழந்தமிழர்கள் வந்து ஆமைகளை வழிகாட்டியாக பயன்படுத்தி கூட கடல் பயணம் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தும் இருக்குது. இதோட வந்து இந்த பாடம் வந்து முடியுது. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.